Hi friends, cricket உலகக்கோப்பைக்காக பார்த்தீங்க அப்படின்னா எல்லா அணிகளுமே சரி தங்களுடைய அணியை வந்து பலப்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் இந்தியாவும் வந்து அதை நோக்கி தான் வந்து போயிட்டுருக்காங்க. ஐந்தாவது ஒரு நாள் போட்டியில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான போட்டியில் வந்து தோல்விக்கு பிறகு வந்து விராட் Kohli தான் சொல்லியிருப்பாருன்னா, கிட்டத்தட்ட உலகக்கோப்பைக்கான இந்திய அணி வந்து தயார் நிலையில் வந்து இருக்காங்க, சின்ன சின்ன சேஞ்சஸ் மட்டும்தான் இருக்கும், இந்த அணி தான் வந்து உலகக்கோப்பைக்கு போக போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வந்து முன் வச்சிருக்காரு. அவருடைய இந்த கருத்துக்கு வந்து கௌதம் Gambhir வந்து ஒரு பதிலடி ஒன்று கொடுத்துருக்காரு. அதாவது வந்து விராட் Kohli சொல்கிற மாதிரி வந்து உலகக்கோப்பைக்கு தான் நம்ம வந்து போக போகிறோம், அதற்கான அணியும் வந்து கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு. ஆனால் இந்த அணியை வச்சுக்கிட்டு இந்தியாவால் உலகக்கோப்பை வந்து வாங்க முடியாது, இந்த அணி வந்து அவ்வளோ நம்பிக்கையான ஒரு அணியாக வந்து இருக்காது. உலகக்கோப்பைக்கு முன்பாக வந்து பிசிசி வந்து கரெக்டான ஒரு இந்திய அணி வந்து தேர்வு செய்யலை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு கௌதம் Gambhir வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு. அதோட மட்டும் இல்லாமல் நாலாவது மற்றும் ஐந்தாவது ஒரு நாள் போட்டியில் வந்து தோனிக்கு வந்து ஓய்வு கொடுத்துருப்பாங்க. அந்த சமயத்தில் இந்தியா ரொம்ப மோசமாக வந்து தடுமாறி இருப்பாங்க. அதை குறிப்பிட்டு வந்து Gambhir என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய இந்திய அணியில் வந்து தோனியை நீங்கள் திரும்ப கொண்டு வந்தாலுமே அந்த அணி வந்து பலம் வாய்ந்த ஒரு அணியாக வந்து மாறிடாது. கண்டிப்பாக வந்து இதே ஸ்குவாட் உலகக்கோப்பை சந்திச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்திய அணிக்கு வந்து உலகக்கோப்பை வந்து கிடைக்காது அப்படின்னு கௌதம் Gambhir வந்து ரொம்ப உத்தரவாதமாக வந்து தெரிவிச்சிருக்காரு. அவருடைய அந்த கருத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ரசிகர்களும் நிறைய பேரும் வந்து ஆதரவும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா பிசிசிஐ பார்த்தீங்க அப்படின்னா உலகக்கோப்பை நெருங்குற இந்த சமயத்தில் வந்து வீரர்களை மாற்றி மாற்றி வந்து களமிறக்கி விட்டு ஒரு கரெக்டான அணியை வந்து இன்னும் வந்து தேர்வு செய்யாமல் இருக்காங்க அப்படிங்கிறதான் வந்து உண்மையான ஒரு விஷயமாவே வந்து இருக்குது. கௌதம் Gambhir சொல்கிற விஷயத்தை பற்றி உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.